சொந்த மாதிரி இருக்குது.
என்னது?
உங்க சம்சாரத்தாண்ட போய் வந்தது.
ஏன் சம்சாரத்தோட போய் வந்து உடம்பு அசதியாகுது.
தப்பா நினைக்காத, ஓட்டோட்டமா ஓடி போய் அழைச்சிட்டு வந்தது.
என்ன?
இதோ வராங்க பாரு.
எங்க கூப்பிடு.
வாமா வேணாங்க.
சுவாமி, மலர் பாத பணிந்தேனே, மலர் பாத பணிந்தேனே, உங்கள் மடி மீது விளையாடும் தோணோ, மலர் பாத பணிந்தேனே.
மலர்பாத பணிந்தீனே நானே, தக்கல் மடி மீது விளையாட தோணும். மலர்பாத பணிந்தீனே நானே,
நீதானே அத்தான் நான்
எப்படி எப்படி எப்படி
நான் தானே அத்தான் நீ வணங்கும் தெய்வம்.
நீதானே அத்தான் நான் வணங்கும் தெய்வம், நான் தானே அத்தான் நீ வளர்ந்த செல்வம்.
நீதானே அத்தான் நான் போற்றும் தெய்வம். நான் தானே அத்தான் நீ வணங்கும் தெய்வம். எழுதாத கோலம் எழுதியதென்ன,
எழுதாத வேதம் எழுதியதென்ன,
எழுதாத வேதம் எழுதியதென்ன, வணங்காத தெய்வத்தை வணங்குவது
மலர்பாத பணிந்தீனே நானே, தக்கல் மடி மீது விளையாட தோணும். மலர்பாத பணிந்தீனே நானே.
அத்தான். உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி சத்தியவதியை வாழ்த்துங்கள் அத்தான்.
சத்தியவதி, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உன் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
அத்தான் அப்படியா?
இந்த பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உந்த பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உன் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உந்த பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
சத்தியவதி, நீ குடி சீக்கிரத்தில்
அத்தான்.
குட்டி சேரா போடுவேன்.
என் தலையில அடிச்சு போடுவேன்.
யாராவா?
ஏய்,
நான் தான் சொல்ல மாட்டேன், நீ சொல்றான்னு சொன்ன.
கூடிய சீக்கிரத்தில் நலங்களையும் வளங்களையும் சேர்த்து விடுவாய்.
சொல்றான் பாரு, குடிச்சவர அப்படின்னு.
ரெண்டாம் மாட்டா.
நீ வாழ்த்துறது நியாயமா?
என்ன
ஒரு கட்டுற பொண்டாட்டி வாழ்த்துங்க, அந்த மாதிரி வாழ்த்துட்ட வாழ்த்து தர போல போல.
எப்படி வாத்தணும்? எப்படி நான் வாத்தணும்?
இல்லடா, டேய், நீ தாண்டா சொல்லி. டேய்
கம்முனா ஒரு மகாராஜாவாகிறாரு, ஒரு பொண்டாட்டி அப்படியே வாழ்த்துட்ட.
எப்படி வாத்தட்டியா
ஒரு சபையில இவ்வளவு பேர் அப்படியே வாழ்த்துட்ட.
அட கம்முனிரா
உனக்கு வாழ்த்து தர போல.
அப்ப அவர் வாழ்த்த அந்த தப்பு.
அவர் வாழ்த்தவே தெரியலன்ற.
சரி சரி சரி.
இருடா. டேய்
போடா.
டேய் டேய், ஏன்டா அவனை கீழே தள்ளுற?
நான் சும்மா ஊதன கீழே விட்டான்.
அட பாவி.
அவனுக்கு வாழ்த்த தெரியல.
டேய், பொறுமையா சொல்றா.
ஆயிரம் இருந்தாலும் ஒரு தப்புன்னா தப்புன்னு சொல்லணும், சரின்னா சரின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா, தெரியல.
அவருக்கு வாழ்த்து தெரியல.
டேய், நீ சொல்லி குடுறா. டேய், என் வெள்ளா கொஞ்சம் இல்லை, நீ
ஏய்
என்னது?
என் செல்ல பிள்ளை.
செல்ல புள்ளதான். யாரு? நான் சொல்லி தரவா?
ஆமாண்டா,
வாழ்த்து நான் ஒண்ணு சொல்லி தரட்டுமா?
சொல்லு, எப்படியா?
எப்படி வாழ்த்து சொல்லி தரட்டுமா?
எப்படி
இங்க வா எப்பா. ஆயிரம் இருந்தாலும் நீ ஒரு வாத்தியார்.
ஆமா,
வாத்தியார்னா யாரு?
எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார்.
தெரியாத விஷயத்த சொல்லி தரவங்களுக்கு பேரு வாத்தியாரு.
வாத்தியார்.
இப்போ அவருக்கு நான் வாழ்த்து சொல்லி தர போறேன், எப்படி வாழ்த்தணும்னு.
ஆமா, வாத்தியார் சிசி.
அப்ப நான் அவருக்கு யாரு? அவரு எனக்கு யாரு? ஏய் சிஷ்யா அங்க வாடா.
ஐயா?
என்னடா வாடான்ற போசுக்குன்னு?
நான் சிசிய வாடாவா?
நான் சிஷ்யனை வாடன்னு தான் கூப்பிடுவேன்.
ஏய் மன்னர்ரா?
இனிமே வம்பு வைக்க போறோம் மாமா.
இப்ப நான் குரு அவனுக்கு.
ஓ
ஒரு பேச்சுக்கு நான் சும்மா உண்மையில இல்ல, ஒரு பேச்சுக்கு.
சரி,
ஆயிரம் நாள் சபையில இவ்வளவு பேர் உக்காந்து இருக்காங்க. ஒரு காவல்காரன் வாழ்த்துனா சபை ஏத்துக்குமா?
ஏத்துக்காது ஏத்துக்காது.
அருமையா சொன்னேன்.
ஆமா,
காவல்காரன் மாத்திரம் ஏத்துக்காது.
ஏத்துக்காது.
ஒரு பேச்சுக்கு, உண்மையில இல்ல, ஒரு பேச்சுக்கு.
பேச்சுக்கு ஒரு முறை
நான் மகாராஜா, நீ காவல்காரன்.
நான் காவல்காரன்.
ஆனா
பேச்சுக்கு
ஒரு பேச்சுக்கு, ஒரு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு
ஏன்னா மகாராஜா மாத்திரம் தான் சபை ஏத்துக்கும், காவல்காரன் மாத்திரம் ஏத்துக்குமா?
பேச்சு பேச்சு
ஏத்துக்காது.
ஏத்துக்காது.
நான் மகாராஜா, நீ ஒரு காவல்காரன், ரெண்டாவது காவல்காரன்.
நான் காவல்காரன்.
சரி, நீ காவல்காரன், அவன் என் மந்திரி
ஏய், நான் வாட்சம் பண்ணு.
வாட்ச்மேன்.
வாட்ச்மேன்னா எங்கனா ஹாஸ்பிட்டலில் கலந்துருக்கலாம்.
அப்படின்னு
ஏமா அவனை தலைமலையிட்டு ஒன்றும் இருக்குது நீ உனக்கு.
ஒரு பேச்சுக்கு. நான் மகாராஜா, நீ காவல்காரன். வரவா? அது யாரு பொண்டாட்டி?
நான் வாட்ச்மேன். அது
என்னுடைய மனைவி.
அடிக்கிற அடி காது திரும்பிடா பையன் உனக்கு.
ஏய் ராஜா, என்ன
நான் வெறுப்பாத்திரியா? கெட்ட கோவம் வரும்.
டேய், என்னதான் சொல்ல வர?
அவசரப்படாத. அவரு பெரிய நீ வாதியாரு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு நான் மகாராஜா,
பேச்சுக்கு
ஆமா
நீ மகாராஜா, காவல்கார,
நீ காவல்காரன்,
காவல்காரா.
இது மகாராணி.
ஆமா
மகாராணி.
மகாராஜா பொண்டாட்டி யாரு?
இவங்க தான்.
அப்ப இங்க யார் மகாராஜா?
நீதான் உன் பொண்டாட்டி.
அப்ப அது யார் பொண்டாட்டி?
இப்பதான்டா தெம்பாகிற நீ.
தாண்டா என் வழிக்கு வர.
டேய், சுத்தி வலிச்சு நீங்க வந்துங்கிற நீ.
எங்க போய் எங்க வா?
ரைஸ்ல காசு.
ஒரு பேச்சுக்கு மகாராஜா வாழ்த்துனா தான் ஏத்துப்பாங்க. சும்மா நீ இந்த மாதிரி வந்து குறு குறு பண்ண நீ ஒரு பேச்சுக்கு உண்மை உண்மையில ஒரு பேச்சு பேச்சு.
சரி, பேச்சு முறை.
இப்ப நான் மகாராஜா, நீ காவல்காரன்.
காவல்காரன்.
அது யார் பொண்டாட்டி?
ஏய் உன் பொண்டாட்டிடா.
நீ கம்முன்னு இவன் சொல்லிட்டோம்.
நான் சொல்ல வாய் கண்ணுல
சரி, பார்த்தோம். ஐயோ,
என்னடா
என்னடா ஆச்சா?
சாகரியா?
டேய்
எப்பா என்னாச்சு?
அடுக்கு தெரியாத கண்ணுல வச்சுக்கணும்.
ஓய்யோ டேய்,
எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை?
பாப்பா கலங்கி போச்சு.
பாப்பா டேய் கண்ணு கலங்க
பாப்பா கலைஞ்சாளா? கருப்பு கருவிழி கருவிழி கருவிழி.
மூணாவது விட்டு பாப்பா கலங்கி போச்சு.
ஏ
கம்முனிடுறா.
அடுக்கு தெரியாத கண்ணுல வச்சுக்கணும்.
சரி கோவப்படாத.
நான் போய் கண்ணை முடிச்சுக்கணும்.
நான் மகாராஜா, அது என் பொண்டாட்டி.
கண்ணு முடிச்சுன்னு வரியா?
கண்ணு வாடி கால்ல ஓடி.
டேய் யார?
இப்ப நீ அவன் பொண்டாட்டி என்ன யாருன்றா
வாழ்த்துறாரு வாழ்த்துறாரு, சொல்லி தர்றாரு.
ஓ, ஒரு பேச்சு அப்படியா?
ஒரு பேச்சுக்கு. இப்ப நீ என் பொண்டாட்டியா, அவன் காவல்காரன்.
நான் காவல்காரன்,
ஆகட்டும்.
போறி முட்டிய
நான் எப்படி வார்த்தைன்னு எனக்கு கத்து கொடுக்குறாரு.
அதுக்கு தாண்டா வரீங்க.
அடிங்கம்மா டவுன் பஸ் போறி. கண்ணு அட அட மாடி இப்பதான் சனிக்கு ரெடி ஆகுது.
அத்தான். ஏய்
இன்னைக்கு ஊசி போட்டுடலாம். மாமான்னு கூப்பிடு. மாமா போடலாமா சாமா?
மாமா,
அதுக்கு தான் லோல் போட்டுங்கிற பண்ணி.
அதுக்கு தாண்டா வரேன்.
ஒரு பேச்சுக்கு நீ முட்டி போடு. நீ
அது கூட பேச்சியா?
அது ஒரு பேச்சுக்கு, அது கூட ஒரு
ஒரு பேச்சுக்கு ஒரு வீட்டுக்காரர் தான் நானே.
சரி சரி.
ஒரு நிமிஷம் இரு. புருஷன் பொண்டாட்டிக்கு 1000 இருக்கும். காவல்கார பையன் உனக்கு என்னடா வேலைங்க? போடா உள்ள, போடா உள்ள. புருஷன் பொண்டாட்டி தனியாக காவல்கார பையனுக்கு என்ன வேலைங்க? போடா உள்ள, உள்ள போடா, உள்ள போடா.
என்ன கத்தாரன்ட்டு உள்ள போறான்றா?
புருஷன் பொண்டாட்டி தனியாக காவல்கார பையனுக்கு என்ன வேலைங்க?
நீ தானடா செஞ்சு காட்டுறான்னா?
செஞ்சு அங்க வந்தாச்சு பக்கத்துல இருக்குதுடா.
டேய், எப்படி அவங்கள வாழ்த்துறதுன்னு சொல்றேன்னு சொன்னியா?
நான் உண்மையில நினைக்கிறியா? ஒரு பேச்சுக்கு தான் நீ காவல்காரன். எம்மா வாட்டி என் சூத்த கீசிருப்ப. போடுறி முட்டிய.
அத்தான், என்னை வாழ்த்துங்கள் அத்தான்.
ஆஹா வாத்தவா. அடடா கண்ணே, அதேதான். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கு வேலைத்தான்.
உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கிறது?
உன்னை இங்க பாரு, அங்கே
அங்கதான் பாத்துக்கிறேன்.
நல்ல இலைகள் மேல நாய் உக்காந்து இருக்காது, அந்த மாதிரி பாத்துருங்கிற ஆளு.
டேய் டேய்,
வாழ்த்தத்தை எப்படி பாருங்க.
சொல்லு.
நீ என்னன்னு பண்ண அது பாட்டா? இப்ப பாடுற மாதிரி பாட்ட.
எப்படியா?
கார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ, கார் உள்ளளவோ அந்த பஸ் உள்ளளவோ அந்த லாரி உள்ளளவோ, நீ வாழ்க நீ வாழ்க. மோட்டார் சைக்கிள் உள்ளளவோ.
ஓட்ட சைக்கிள், காரு, பஸ்ஸு.
ஏத்து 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 ஏத்து. இது ஏத்துறா ஏத்துறா. எனக்கு தெரியாது. இந்த வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுக்குறேன்.
காரு உள்ள இட்டு போய் என்ன பண்ண போற?
காரு உள்ள, பஸ் உள்ள, லாரி சந்துல.
சும்மா சொல்லக்கூடாது. உன் வீட்டுக்காரனால வாழ்ட்டு மாதிரி இருந்தாலும் வலு குத்த அடிக்கிறான் அம்மா.
டேய் டேய் டேய், நானும் என்னுடைய மனைவியும் எங்களுடைய குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
ஓ
நீங்க உனக்கு வேலை இல்லை, வேலை இல்லை.
எனக்கா? எனக்கு வேலை இல்ல.
ஆமா.
எங்கடா போய் வர குழந்தை?
கண்ணுல வச்சுக்கணும், கண்ணை உரிக்க போனேன்.
ஓ பாப்பா கலங்கிட்டா நீ கண்ணு ஊறிக்கு போனியா?
அங்க போனா டாக்டர் எலும்பு டாக்டர் போயிட்டு இருக்கிறேன்.
ஆடா பாவியா, கண்ணு ஆபரேஷன் பண்றதுக்கு எலும்பு டாக்டர் போனா?
எனக்கு தெரியல, இந்த கண்ணுல வச்சுக்கணும், இதெல்லாம் ஆபரேஷன்.
ஏன்டா ஆடா நாதர், அதை தான் இப்ப நான் கேட்கலான்னு பார்த்தேன். நீ அடிச்சுக்கன்னு சோத்து கண்ணு பீசு கண்ணுல கட்டு போட்டு வந்துக்கிறியா எப்படி அது?
மயக்க ஊசி போடுவோம் தெரியல எனக்கு. நான் இந்த கண்ணை கையை காட்டுறேன்.
இந்த ஒன்றரை கண்ணா வச்சு லோல் போட்டுங்க, இப்ப அதுலயும் ஒண்ணு பூச்சா?
200 ராத்திரி எப்போ ஓட்ட போறணும் கொஞ்சம் புரியல. இப்ப இந்த கண்ணையும் உரிக்கணுமா?
ஆமா, ரெண்டுத்தையும் உரிச்சிட்டுனா ஊட்ட உக்காந்து நடக்கலாம் நீ. என்னடா எல்லாம் புழுது பழுது இப்பவே.
என்னடா? அம்மா
டாக்டர் அங்க போனேன். உனக்கு ஏற்கனவே ஆட்டோ டோக்குப்பா,
ஆட்டோல டொக்குக்குதா?
ஆட்டோ டொக்கா.
ஹார்ட் அட்டாக்கு, இதய மாரடைப்பு நோய்.
சுட சோறெல்லாம் சாப்பிடாத, ஏர்மாட்டு தயிர் வாங்கி குடி, குடிச்சிட்டு சும்மா படுக்காத, ஈர கொஞ்சம் நினைச்சு போட்டு படு, அப்பதான் உனக்கு ஜன்னி வைக்காது.
சரியா, இது வச்சு என்ன, இது அந்த எருமாட்டு பாலை குடிச்சா ஈர கோணி நினைச்சு போட்டுக்கன்னா ஜன்னி வைக்காது, நல்லா கதை கதைன்னு இருப்பேன்.
பட்டுன்னு போடுமா.
பட்டு பட்டுன்னு போடுமா. உனக்கு சாவு நல்லா தன்ன தனிமையா வராது. எங்களால அடிபட்டா தான் நீ சாவணும்.
இவ்வளவு சீக்கிரம் நான் போய் சேர மாட்டேன்.
ஏன்?
உங்க 5 பேரும் கொண்டு சேர்த்து தான்.
ஆடா போடுகாலியா, நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டியா?
அது என்னமோ ஏன் வாலிய கொண்டு போய் மிளகா பையில போட்டுக்கிறான். அந்த யமன் பிடிக்க வர சொல்ல நெடி தாங்க முடியாத விட்டுட்டு போடுறான். மனுஷனா பிறந்தா எதுக்கு வாழணும்?
எதுக்கு வாங்கினா
செத்துனான்ற
வாழவே கூட சேர்த்து போடணுன்றியா?
இவ்வளவு சீக்கிரம் போக மாட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நாடகம் ஆயிடுச்சு தான் வருவேன் நான்.
எது அலுவல் நாடகம்? ஆடா பரதேசியா,
பாடி மோடம்
வாரி மூடுவான்.
வாடி மோடமா.
வாலி மோட்சம்.
இல்லப்பா ராஜர் சவுந்தர வெள்ளிக்காம
அவங்க வந்துட்டு வெள்ளியாமையா? என்ன வெள்ளியாமையா?
சவுந்தர வெள்ளிடா
ஓ சவுந்தரவள்ளி. சவுந்தரவள்ளி மோட்சம்.
கருணுக்கு எங்க
கர்ணகைங்க கர்ணகைங்க உருளைக்கிழங்கா கர்ண மோட்சம். ஏன்டா வாப்பட்டு.
தாராசுரம் கருணா இன்னொன்னு லாஸ்டா விட்டுட்டேன். ஹரிச்சந்திரா
ஹரிச்சந்திரா.
ஆடப்போ சந்திரமதி கட்டு பாரு ஹரிச்சந்திராவில ஒரு ஜனம் கூட உக்காராது, மொத்தம் வீட்டுக்கு அனுப்பிடுவோம்.
எதுல நீயா? ஏன் ஏன்டா அந்த அளவுக்கு அழுவ?
இந்த கூந்தல விரிச்சு விட்டுக்கணும்.
அந்த முடிய ஒரு 4 அடி இருக்குமா?
அந்த கூத்துல
ஆடா இந்த மக்களை எதிர்க்க உக்காந்துக்கின்னு போல போகும்போது
ஏய் புலம்பி புலம்பி அழுவ பாரு. எப்படி சாதாரணமா வருது அந்த வார்த்தை உனக்கு. அந்த பக்கமே நாத்தம் காட்டக்கூடாதுன்னு நினைச்சா கூட நீ இசுமா விட்டுருவ போல மொத்தத்தையும்.
எல்லாத்துக்கும் மூல காரணமே இவன் தான்.
ஓகிதாசன் ஓகிதாசன்
யாரு? லோகிதாசன்.
ஆம்பு கச்சிச்சு.
ஆம்பு பாம்பு பாம்பு.
ஓகிதாசனை கட்டிட்டுனா இப்ப நானு சந்திரமதி மூடிய விரிச்சு விட்டுக்கணும்.
சரி சரி
புள்ள செத்துச்சுல இப்ப அழுகணும்.
அழணும். சரி சரி
என்ன பாட்டு பாடுத்த வாத்தியார் பாடுறேன் கத்துக்குங்க.
சரி சரி, நம்மளுக்கு தெரியாது.
நாளைக்கு எந்த கம்பெனிங்கன்னா போயிருந்தா கூட நீங்க பாடணும் அந்த பாட்டை. வாத்தியார் கற்றுக் கொடுக்குறேன். ஓகி தாசன் ஆம்பு கச்சிச்சு.
பாம்பு பாம்பு
பாம்பு. இப்ப நான் சந்திரமதி பாட்டு பாடுறேன். பாட்டா காட்டுக்குள்ளே நான் சிறைய கண்டேன்.
இந்த பாட்டு லோகிதாசனை பாம்பு கட்டிட்டு கழட்டிட்டு அங்க நீ பாடிங்கிற காட்டுல, காட்டுக்குள்ள கிளிய கண்டியா? நான் வாந்தி பேதி வாடி போவா. இந்த பாடத்தெல்லாம் எங்க கத்துக்கினா?
வாத்தியார் எழுதி கொடுத்தாரு.
எந்த வாத்தியாரியா?
அவர் ராஜதர வாத்தியார்.
அதான் சரி, அதனால தான் இந்த இடத்துல பேர் எடுத்துக்கிறேன். நீ ஆள் இல்லை வந்த பிறகு கேக்குறேன். ஆகட்டும் அதுதான்.
போடா போடா.